அவையோருக்கு வணக்கம். ஐயா, முதல் கேள்வி, ஐஏஎஸ் ஆவது எப்படி அப்படிங்கிற கேள்விதான். ஏன்னா எல்லாருக்கும் இதில் நிறைய சந்தேகங்கள் இருக்கு. எப்படி நேரத்தை கையாளணும், எப்படி படிக்கணும், எந்த மாதிரியான புத்தகங்களை ப்ரிப்பேர் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு வழிகாட்டி ஒரு விடை கொடுங்க.
மேடம், வேற ஏதாவது கேள்வி சொல்லுங்க, சொல்லுங்க. வேற ஏதாவது கேள்வி, வேற ஏதாவது கேள்விகள்? ப்ளீஸ்
டிஎன்பிஎஸ்சிக்கும் யூபிஎஸ்சிக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் சார்.
சொல்லுங்க.
டிஎன்பிஎஸ்சிக்கும் யூபிஎஸ்சிக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ்.
சொல்லுங்க. அடுத்து வேற ஏதாவது கேள்வி, வேற ஏதாவது கேள்விகள்?
சார், குரூப் 1க்கும் குரூப் 2க்கும் இருக்க எல்லா ப்ராக்டிஸுமே கொடுப்பீங்களா சார் உங்கள் அகாடமியில்?
அடுத்து வேற ஏதாவது கேள்விகள்? எஸ் பாப்பா.
சார் வணக்கம் சார். நம்மளுடைய கருத்துக்களை குழந்தைகள் கிட்ட திணிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல சார், அது எந்த வரைக்கும் சாத்தியமாக இருக்க முடியும் சார்?
சரி சொல்லுங்க. முதல்ல உட்காந்து. குழந்தைகள் மீது சிந்தனைகளை திணிக்கக்கூடாது அப்படிங்கிறது அது ப்ராக்டிக்கலாக சாத்தியமா, எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது கேட்குறேன் இல்லைங்களா? குழந்தைகிட்ட நம்ம முதல்ல கற்றுக்கணும். கற்றுக்கிறோமான்னு பாருங்களேன். நிறைய பெற்றோர்களுக்கு தங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், நிறைய ஆசிரியர்களுக்கு தங்களுக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற எண்ணம் அது தவறான எண்ணம். அது அறியாமைன்னு நான் சொல்லுவேன், அது ஈகோன்னு சொல்ல மாட்டேன், அது அறியாமை அப்படி இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். சில குழந்தைங்க பேரண்ட்ஸோட வியூசி பார்க்கிங் போகிறாங்க. 6 மணிக்கு நேரம் முடிஞ்சது, வாட்ச்மேன் எல்லாம் போகலாம் போகலாம் அப்படிங்கிறாரு. ஒரு குழந்தை ஓடி வந்து அவங்க அம்மாவோட காரில் ஏற போகுது. இன்னொரு அம்மா கூப்பிடுறாங்க, டேய் தங்க இங்கே வாடா அப்படிங்கிறாங்க. குழந்தை அவங்க அம்மாவை பார்க்குது. அவங்க சரி அப்படிங்கிறாங்க. இப்போ அவங்க ஒரு பிஸ்கட் தராங்க, பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த குழந்தை ஓடி வரும்போது இன்னொரு அம்மா கூப்பிடுறாங்க, அதே குழந்தை இன்னொரு அம்மா கூப்பிடுறாங்க, டேய் தங்க இங்கே வாடா அப்படிங்கிறாங்க. அந்த குழந்தை அவங்க அம்மாவை பார்க்குது. அவங்க அம்மா அவ்வளோ உபயோகம் இல்லை, ஒரு சரி அப்படிங்கிறாங்க. போகிறாங்க, அவங்க கேக் தராங்க, வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்னொரு அம்மா அதே குழந்தைய கூப்பிடுறாங்க, டேய் தங்க இங்கே வாங்க அப்படிங்கிறாங்க. இந்த குழந்தை அம்மாவை பார்க்குது, அம்மா ஒன்றுமே சொல்லல. பேசாமல் குழந்தை காரில் ஏறிடுச்சு. வீடு போக வரைக்கும் அம்மாவும் பொண்ணும் பேசிக்கவே இல்லை. வீட்டுக்கு போகிறோன்னே நான் சாத்து, உனக்கு என்ன நான் வாங்கி தராம இருக்கிறேன், ஏன் பப்ளிக்ல மானத்தை கெடுக்கிற, முதல்ல போனால் ரைட்டு, ரெண்டாவது போகிற, மூணாவது போகிற அப்படிங்குது. இந்த குழந்தை அடி வாங்கி போய் மூலையில் போட்டிருக்கு. திரும்ப அந்த ஆத்திரத்தில் பெரும்பாலும் அம்மாக்கள் இப்படி ஆத்திரத்தையெல்லாம் அடிப்பாங்க. போய் திரும்ப அடிக்க போகிறாங்க. உன்னை எப்படி புரிஞ்சுக்கிறதே தெரிய மாட்டேன்னு கையில் வைக்கிறாங்க. ஆமாம் ஆமாம் கொஞ்சம் பாருங்க, உங்களை எப்படி புரிந்து கொள்வது என்று எனக்கு தெரியவில்லை. குழந்தை சொல்லுது, என்னென்ன நீ புரிஞ்சுக்கிற அப்படிங்கிறாங்க. குழந்தை சொல்லுது, அம்மா முதல்ல அம்மா எனக்கு பிஸ்கட் பாக்கெட் கொடுத்தாங்கல்ல, அப்பா நான் என்ன நினச்சேன்னா நம்ம வண்டியில் ஆப்பிள் இருந்ததில்ல, எடுத்து அவங்க குழந்தை கொடுப்பீங்கன்னு நினச்சேன். செகண்ட் டைமும் கொடுக்கல, தேர்ட் டைமும் கொடுக்கல. உங்களை எப்படி அம்மா புரிந்து கொள்வது, உங்களை எப்படி புரிந்து கொள்வது?
அப்போ குழந்தைகிட்ட இருந்து கற்றுக்கிற ஒரு விஷயம் இருக்குங்கிறது பெரிய விஷயம். நான் பள்ளிகளில் சொல்கிறது, ஒரு குழந்தையை பார்த்து உன்னை அடித்து விடுவேன் என்று சொல்லுகின்ற உரிமை கூட, அடிக்கிற உரிமை இல்லை, சொல்லுகின்ற உரிமை கூட அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ வாத்தியாருக்கோ கிடையாது. குழந்தைங்க வந்து டிவைன் சில்ட்ரன், டிவைன் ஒரு பெரிய கிஃப்ட்டு. அதை அப்படி எது இதில் பெற்ற குழந்தைகள் அதை அப்படி பார்க்குறோமா வளர்க்கமாங்கிறது விஷயம் இல்லை. பாரதியார் யூனிவர்சிட்டியில் உங்கள் கேள்வி கொஞ்சம் நல்ல பதில் கிடைக்காது. பாரதியார் யூனிவர்சிட்டியில் ஒரு MBA கிளாஸில் பிஹேவியர், ஆர்கனைசேஷன் பிஹேவியரில் ஹியூமன் பிஹேவியர் பற்றி நடத்திட்டு இருந்தேன். குழந்தைகளுடைய nature, what is the nature of சைல்டுன்னு கேட்டேன். இந்த பக்கம் வர ஜென்ஸு, இந்த பக்கம் லேடிஸ் எல்லாம் 50 வயசு தாண்டினவங்க, எல்லாம் பர்ஃபார்மன்ஸ் MBA. குழந்தையோட இயல்பு என்னன்னு கேட்டேன். ஒரு அம்மா எந்திரிச்சாங்க, சார் அடமிட்டுங்க அப்படின்னாங்க. இன்னொரு அம்மா மிஸ்டீரியஸ் அப்படின்னாங்க. இன்னொரு அம்மா செல்ஃபிஷ்னாங்க. நான் கிளாஸ் நல்லா கவனிங்க, குழந்தையோட இயல்பு கேட்டால் ஒரு அம்மா சொல்கிறாங்க அடமெண்ட்ரி, செல்ஃபிஷ், மிஸ்டீரியஸ். நான் குழந்தையோட இயல்பு கேட்டால் இந்த பெண்மணிகள் அவங்க வீட்டுக்கார இயல்புகளை சொல்கிறாங்க. அதில் ஒருத்தர் பின்னால் சார், இந்த முதல்ல உட்காந்துருக்காங்க பாருங்க, அந்த அம்மாவோட ஹஸ்பண்ட் நான் தான் அப்படின்னா நல்லா சர்டிஃபிகேட் தராங்க சார் உங்களை பற்றி. அப்படி இப்படித்தான் குழந்தைகளை நாம் பெற்றுக்கொள்கின்றார்களே தவிர குழந்தைகளை எப்படி வளர்த்துவது என்று தெரியாதனால தான் நாம் திணிக்கிறது. எதுவுமே திணிக்க வேண்டியதில்லை. You be an example, you set a model. ஒரு பள்ளிக்கு ஒரு வாத்தியார் இருந்தால் போதும் ஒரு மாடல். ஒரு வீட்டில் அது நல்லதொரு பல்கலைக்கழகம்னா அப்பாவும் அம்மாவும் மரியாதை பேசிக்கிட்டா போதும். நாய் பேசிக்கிட்டு அந்த வார்த்தைகள் இல்லாமல் மரியாதை பேசிட்டு அதுவே பெரிய எஜுகேஷன், அதுவே முன்னுதாரணம். முன்னுதாரணம் வாழ்ந்தால் போதும், நம்ம வந்து திணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதுவுமே திணிக்க வேண்டியதில்லை. You set an example. நீங்கள் அப்படி சொல்ல முடியாத ஏதாவது இருக்குங்களா? குழந்தைங்க திணிக்க வேண்டியது நான் எதையுமே திணிக்க வேண்டியதில்லை. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பி அ ரோல் மாடல், குழந்தைங்க ஃபாலோ ஆகும். ஆனால் இன்னசென்ட் வேறு குழந்தைங்க தெரியாது, ஒரு பாவம் தெரியாது அவங்களுக்கு. இந்த ஸ்கூல்லேயே நடந்தெல்லாம் நான் வந்து இப்போ சொல்ல முடியாது, இந்த பள்ளியில் நடந்ததுன்னு. என் குழந்தைங்க தான் படித்தா. நான் டெய்லியும் கேட்பேன், யார் கூட உட்காந்து சாப்பிட்டீங்க, என்ன பேசுனீங்கன்னு கேட்பேன். பல விஷயங்கள் வச்சுங்களேன். சில விரும்பத்தகாத செயல்களும் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் நான் போய் பிரின்சிபல் பாஸ் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் ரெக்டிஃபை ஆச்சா இல்லைங்கிறது வேறு விஷயம். But teachers should be matured enough. குழந்தைங்க ஏதாவது தெரியாமல் தவறு செஞ்சிட்டா கூட ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு அது வந்து ப்ராப்பராக எஜுகேட் பண்ணக்கூடிய ஒரு மென்டாலிட்டி டீச்சருக்கு இருக்கணும். அவங்க சார்போடு இருக்கக்கூடாது. எல்லா வட்டங்களுமே தவறு தான். எந்த வட்டமாக இருந்தாலும் சரி, அந்த வட்டத்துக்கு அப்பால் பார்க்க தெரியணும். இந்த வட்டத்துக்கு ஒரு ஜாதியாக இருக்கலாம், மதமாக இருக்கலாம். இப்போ என் குழந்தை வந்து 3 வயசாக இருக்கும்போது, இப்போ மேரேஜ் ஆகி அவளுக்கு 2 குழந்தைங்க, 3 வயசாக இருக்கும்போது வீட்டில் கூட்டுறக்கு வருவாங்க, ஒரு அம்மா வருவாங்க. அவங்க குழந்தைங்க இவ்வளோ ரெண்டு வாசலில் விளையாண்டுருப்பாங்க. நான் வாசப்படி மேலே இருந்தால் அவங்க அமுச்சு விட மாட்டாங்க. ஒரு நாள் என்கிட்ட வந்து கேட்டேன், அப்பா லட்சுமி வந்து மேலே வந்து அமுச்சு விட மாட்டேங்கிறாங்க ஏனப்பான்னு கேட்டேன். இன்றைக்கி வரைக்கும் எனக்கு பதில் இல்லை. இப்போ அவன் பதில் புரிஞ்சுட்டான். அன்றைக்கி பதில் சொல்ல முடியல. இன்றைக்கி அவன் புரிஞ்சுட்டான். அங்கே அந்த ஜாதி டிஃபரன்ஸே இல்லை. லண்டனில் அந்த தெரியாது, இந்த மாதிரி வேறு ஜாதிக்காரன் நம்ம வீட்டுக்கு அது நம்ம குழந்தைங்க தெரியல, தெரியாது. இங்கே அப்படி இல்லை இல்லைங்களா? அந்த இப்போ மாறி போச்சு இல்லைங்களா? அப்போ நம்ம குழந்தைங்களுக்கு ப்ராப்பராக சொல்லணும், அது இதுதான் விஷயம்னு சொல்லி போட்டு. அப்போ முன்னுதாரணமாக இல்லைன்னு சொன்னால் அது வந்து சொல்ல முடியாது. நம்ம எதுவுமே திணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் அவங்களுக்கு தெரியும். குழந்தைங்களுக்கு சிந்தனை இருக்கிறது, வாழ்க்கை இருக்கிறது. இப்போல்லாம் மீடியா வந்துருச்சு. அது வந்து பாதை தாராக பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு, சொல்ல வேண்டிய பொறுப்பு. ஒரு உதாரணம் வந்து சொல்ல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அதாவது மனோன்மணியம் சுந்தரமணி சொல்கிறாரு, கொழுகொம்பு படருகிற போது ஒரு முல்லைக்கொடி படர்ந்துட்டு போயிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு படர கொம்பு வேணும் இல்லையா? அருகே உள்ளதை எட்டி ஆயினும் பற்றி படருங்கிறார்.
கொழுகம்பு படருகிற போது அருகே உள்ளது எட்டியாயினும் பற்றி படரும். ஐயோ முல்லைக்கொடியாச்சே, எட்டி மேலே வந்து படருச்சுன்னா யார் பொறுப்பு? அந்த கொழுகம்பு படரும் போது பக்குவம் பார்க்க வேண்டிய பொறுப்பு. அங்கே வந்து நெறிப்படுத்தணும், கம்பல் பண்ண வேண்டிய நெறிப்படுத்தணும். நிறைய பேர் நான் பார்க்குறேன் இப்போ வந்து இந்த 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 மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, என்னது இந்த கௌரவ கொலை இல்லைங்களா? அதுக்கெல்லாம் காரணம் தான் இந்த கொழுகம்பு படர்கின்ற போது அது சரியாக படர்கின்றதா, அதுக்கான பாணி வேலை நான் பண்ணி கொடுத்துருமான்னு பக்குவமாக பண்ண வேண்டியது. ஆனால் உணர்ச்சி அந்த சமயம் பக்குவமாக பண்ணாங்கன்னா வளர்ந்துருவாங்க. அந்த கொஞ்சம் டைம் அந்த டீனேஜில் மாற்றி விட்டா மேலே வந்துடுவாங்க. அவங்க 4 பேருக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அது சமயத்தில் நம்ம எது பண்ணாலும் எரிச்சலாக தான் வரும். அதுக்கு தான் அவரே சொல்றார் சுந்தரம் பிள்ளை, புளியம்பழமும் தோடும் போலாம். அதாவது புளியங்காய் காயாக இருக்கும்போது அந்த தோலும் அந்த சதையும் ஒட்டி இருக்கும். அது மேலே வரும்போது பழமானதுக்கு அப்புறம் உள்ளுக்குள்ளதான் இருக்கான ஒட்டி இருக்காது. அது மாதிரி ஆயிடுவாங்க. அதனால் parents should be very cautious. குழந்தையை வளர்த்து கொண்டு வரது சாதாரண விஷயம் இல்லை. இயல்பாக விட்டுட்டு, ஆனால் இயல்பாக இருக்கணும், அது ஒரு கவனம் செலுத்தணும். அந்த கவனம் தான், இந்த கவனம் நம்ம முன்னுதாரணம். பல விஷயங்களில் முன்னுதாரணமே பெரிய விஷயம். எங்கள் அம்மா அம்மா இப்படி தான் இருப்பாங்க, இப்படி தான் வளர்த்துவாங்கன்னா பெரிய விஷயம் தான். அப்படி இல்லாத போது தான் தவறு நடந்து போயிடுது. திரும்ப திரும்ப ஒரே ஃபோக்கஸ் நமக்கு நம்ம தான் கண்ட்ரோல். நம்ம வந்து நம்ம யாரையும் விட நமக்கு நாம தான் மாஸ்டர். விவேகானந்தா அதாவது செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், செல்ஃப் எஸ்டீம் வேணும். அதாவது பேசிக் நீட்ஸ் சொல்கிறாங்க. Basic needs, security needs, safety needs, self actualisation, அடிப்படை தேவைகள். அப்புறம் நம்மளாம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நம்மளை நம்ம வந்து மேய்க்க முடியும் என்றால், இந்த ஐம்புலன்களை நம்மளால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும்னா உங்களை யாரும் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. No evil force can spoil you if you are right force. நீங்கள் சரியான ஆளாக இருக்கிற போது நீங்கள் மற்றவங்க பயப்படுவாங்க. நான் வந்து ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மந்திரி, கோயம்புத்தூர் மந்திரி, நமக்கு வேண்டியவர், அவர் ஒரு விஷயம் சொன்னேன். இது மாதிரி ஒரு விஷயம் சொன்னார், ரொம்ப வேண்டியவர். யார்கிட்ட சொல்லணும்னு கேட்டார். உதயச்சந்திரன் ஐஏஎஸ் கிட்ட சொல்லணும்னு கேட்டேன். ஐயோ உதயச்சந்திரன் சொல்ல முடியாது மாமா, அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், யார்கிட்ட சொல்லணும்னு கேட்குறாரு. உதயச்சந்திரன் ஐஏஎஸ் கிட்ட சொல்லுங்க. ஐயா அவர்கிட்ட சொல்ல முடியாதுங்க, அவர் ஸ்ட்ரிக்ட் ஆனஸ்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிறார். நான் கை விடுங்க அப்படின்னா மினிஸ்டர். ஏன்னு கேட்டார், ஒரு ஆனஸ்ட் ஆஃபீஸர் நீங்கள் பயப்படுறீங்கள, பயப்படுறீங்க அது போதுமான, உங்களுக்கு காரியம் நடக்கல அது விஷயமே இல்லை. ஒரு ஆனஸ்ட் ஆஃபீஸர்னா ஒரு மந்திரி பயப்படுறாரு இல்லைங்களா, அதுதான் முக்கியம். So when you are honest, parents will learn from you. Yes, parents, society will learn from you. ஒரு ஆனஸ்ட் நேற்று சொன்ன பார்த்தீங்களா, இந்த அரசூரில் பள்ளிக்கூடத்தில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் மேடம் கூட ரொம்ப பாராட்டினாங்க. ஒரு ஆனஸ்ட் ஒரு ஹெட்மாஸ்டர் கண்ணன் சொல்லிங்க, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு 1 கோடி ரூபாய்க்கு ஒரு ஆடிட்டோரியம் கட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு பப்ளிக்லேருந்து வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. எப்படின்னா இந்த ஹெட்மாஸ்டருக்கு தரலாம், ஆனால் அவர் குழந்தைங்களுக்காக இருக்கார். அவர் சொல்கிறார், சார் நிறைய செலவாயிருக்குமே அப்படின்னு சொல்கிறேன். அது வந்து சார் என்னுடைய கான்ட்ரிபியூஷன் கொஞ்சம் தான் சார், பப்ளிக் கான்ட்ரிபியூஷன் அதிகம் அப்படிங்கிறது. என்கிட்ட போய் சொல்லலாம், அவர் நீ சம்பளத்தை பூரா கொடுத்துன்னு சொல்லலாம், கேட்க போகிறதில்ல. என்ன கான்ட்ரிபியூஷன் கொஞ்சம் தான் சார், ஆனால் பப்ளிக் கான்ட்ரிபியூஷன் அதிகம், நான் பப்ளிக் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கேன் அப்படின்னு. இந்த ரிலேஷன்ஷிப் தான் மெயின்டெனன்ஸ் பெரிய விஷயம். Self awareness, social awareness, self management, social management, இது நாலுக்குள்ள தான் எல்லாமே. நம்மளை வந்து எப்படி கவனிக்கிறதுனா, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாலை, வேறு தேவையில்லை. இது ஒரு கோயில் இல்லைங்களா? ஒரு புக்கில் அந்த புக் ஆஃப் மீரான்னு சொல்கிறாரு, உங்களுக்குள்ளே உங்கள் இதயத்துக்குள்ளே ஒரு கோயிலை காண முடியாவிட்டால், ஒரு கடவுளை காண முடியாவிட்டால், எந்த கோயிலிலும் நீங்கள் எந்த கடவுளையும் காண முடியாது.
உங்கள் இதயத்துக்குள்ளே ஒரு கோயிலை, ஒரு கடவுளை காண முடியாவிட்டால் எந்த கோயிலும் எந்த கடவுளையும் காண முடியாது. அதுக்கு என்ன சொல்றாருன்னா, திரும்ப பெண்கள் தான் வர்றார், பெண்களை போற்றுங்கள். அவர் சொல்றார், பெண்களை போற்றுங்கள். பெண் தான் உழைப்பாளி, பெண் தான் படைப்பாளி, பெண் வந்து ஒரு ஆணோடு சம ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தை, ஆகவே பாராட்டுங்கள் அப்படிங்கிற அந்த பண்பு வந்தாலே பெரிய விஷயம். பெண்ணடிமை தீர்மட்டும் பேசும் திருநாட்டு மண்ணடிமை தீரும் என்பது முயற்கொம்பு பாரதிதாசன் சொல்றார். ஸோ நம்மளும் நீங்களாம் பெண்களாக பிறந்தது பெரிய பெருமை, நீங்கள் ஒன்றும் சலிச்சிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அதை காப்பாற்றணும். ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்காக தெரிஞ்சதுன்னா மிக்க மிக்க மகிழ்ச்சி. அந்த மேலே ஏறி கூட ஒரு ஆட்டம் போடலாம். அதாவது வயிற்று கட்டினவளுக்கு புள்ள, வாயை கட்டினவளுக்கு புருஷன். இது கேள்விக்கு பதில சொல்கிறேன். இது யாராவது தெரிஞ்சுட்டா இல்லை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. வயிற்று கட்டினவளுக்கு புள்ள, வாயை கட்டினவளுக்கு புருஷன். யார் சொன்னாலும் மகிழ்ச்சி. எல்லாம் கிராமத்தில் அடிக்கடி எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, சாதாரண பேசிக்குவாங்க. வயிற்று கட்டினவளுக்கு புள்ள, வாயை கட்டினவளுக்கு புருஷன். எஸ் ப்ளீஸ், யார் சொன்னாலும் தெரியும். சொல்லுங்களா? ஏதாவது தெரிஞ்ச மாதிரி சொல்லுங்களேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசல ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
அதாவது பெண்கள் கருவுற்றிருக்கும் பொழுதோ இல்லை பிள்ளை பெறும் பொழுதோ உணவு பழக்க வழக்கத்தில் கட்டுப்பாடு இருக்க வேண்டும். அந்த அம்மாக்கள்
ஒரு பார்ட்டு விட்டீங்க, ஒரு பார்ட்டு இன்னொன்று
அதிகமாக பேசக்கூடாது, கணவரிடம் அதிகமாக பேசக்கூடாது.
மகிழ்ச்சி. முதல்ல கைதட்டலாமே. வயிற்று கட்டினவளுக்கு புள்ள, வாய் கட்டினவளுக்கு புருஷன்னா, வாய் கட்டுறதுக்கு பேசாமல் இருப்பது ஒரு பாட்டு தான். அதாவது அம்மா கிட்ட குழந்தை பால் குடிக்கிற போது டயட் கண்ட்ரோலாக இருக்கும், ஒரு சிஸ்டம் இருக்கணும். எதை சாப்பிட்றது எதை சாப்பிடக்கூடாதுன்னு தெரியும். நம்ம கண்டதெல்லாம் நம்ம வாய் பிடிச்செல்லாம் சாப்பிட்டோம்னா குழந்தை போய் சேர்ந்தோம் இல்லைங்களா? அது தெரியணும், அந்த நேரத்தையும் அந்த பாசமும் தெரியணும். அதுதான் வாய் கட்டினவளுக்கு புருஷன், வாய் கட்டினவளுக்கு குழந்தைங்கிறது. வயிற்று கட்டினவளுக்கு புருஷங்கிறது வரும் அருமையான கான்செப்ட். அன்பார்ச்சுனேட்டாக நிறைய பெண்களே தெரியாமல் இருக்கிற அப்படிங்கிறதா ஒரு வேதனையான விஷயம். வயிற்று கட்டினவளுக்கு புருஷங்கிறது அது வந்து அந்த பெரிய விஷயம். அதாவது கிராமத்து பழமொழி நான் புதுசாக சொல்ல, அதாவது திருமணத்துக்கு முன்னால் எந்த ஆணோடும் உடல் உறவு கொள்ளக்கூடாதுங்கிற விஷயம் ரொம்ப நாகரிகமாக சொல்கிறாங்க. வயிற்று கட்டினவளுக்கு புருஷன்னா திருமணத்துக்கு முன்னால் உடல் உறவே கூடாது, அப்போ தான் அவங்களுக்கு சரியான கணவன், சரியான துணைவன் அமைவான் அப்படிங்கிற அர்த்தம். எவ்வளோ அருமையான விஷயம் பாருங்க. கிராமத்தில் எவ்வளோ நாகரிகமாக சொல்கிறாங்க பாருங்க. வாயை கட்டினவளுக்கு குழந்தை, வயிற்று கட்டினவளுக்கு புருஷன். இது இந்த டிசிப்ளின், இதுதான் செல்ஃப் கண்ட்ரோல். இது நான் வந்து எனக்கு நான் தான் தலைவர். ஒரு சின்ன நூல் கண்டா என்ன சிறைப்படுத்துறதுங்கிற மாதிரி சாதாரணத்துக்காக நம்மளை வந்து இழந்துடக்கூடாது. நம்முடைய நேரம் முக்கியம். நம்ம அப்பா அம்மா நல்ல உணவு கொடுத்துருக்காங்க, நல்ல படிப்பு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி காப்பாற்றுவது, எப்படி மேம்படுத்துவதுங்கிறதா சிந்தனை. இதை நோக்கி தான் நான் போகணும். வேறு யார் பார்த்துவாங்க? இதெல்லாம் பயன்படுத்த வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட தான் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு முதலமைச்சரோ பிரதம வர மாட்டார். நம்மளை நேர்த்தியாக்கிக் கொள்வதற்கு வாய்ப்பு நமக்கு இருக்குது. வாய்ப்பு இல்லாமல் கேட்கலாம், வாய்ப்பு இல்லாமல் கேட்கலாம். SW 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 இது எழுதிக்கலாம். நீங்கள் எழுதி ப்ளீஸ், எல்லாம் எழுதி SW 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 SW. உங்கள் கேள்வி பல கேள்விக்கு இது பதில் இருக்குது. நமக்கு வந்து ஏதாவது உதவி வேணும்னா, நியாயமான உதவி வேணும்னு சொன்னால் போய் மேடத்திட்ட கேட்கலாம். கொஞ்சம் பணம் கொடுங்க மேடம் கேட்டால் கொடுத்துருவாங்க. SW some will, அதான் ஃபர்ஸ்ட் SW some will. சிலர் கொடுக்க மாட்டாங்க. Some won't, so what, some wait.
எஸ்டபிள்யூ ஃபஸ்ட் என்ன, சில பேர் கொடுப்பாங்க, சில பேர் கொடுக்க மாட்டாங்க. Some will, some won't, so what. அதனால என்ன, கொடுக்குறதுக்கு ஆள் இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் கேட்கணும். அவ்வளோதான் விஷயம். இப்போ ஐஏஎஸ் பற்றி கேட்டீங்க. ஐஏஎஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். அதாவது இந்த மாதிரி அந்த இரு ஆர்வங்களுக்கு தனியாக ஒரு நாள் கிளாஸ் வச்சுக்கலாம். இப்போ வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ஐஏஎஸ் வந்து 3 பார்ட்ஸ். ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் பாப்பா கேட்கணும். டிஎன்பிஎஸ்சிக்காக ஆன்சர் இருக்கேன். ஐஏஎஸ் எக்ஸாமில் 3 parts: prelims exam, main exam, then interview. Prelims ரெண்டே ரெண்டு பேப்பர், ஒன்று ஜென்ரல் ஸ்டடீஸ், இன்னொன்று வந்து ஆப்டிடியூட். இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் மட்டும் படித்தாலே அந்த ஃபஸ்ட் பேப்பரில் ஃபஸ்ட் எக்ஸாம் ரெண்டு பேப்பர், ஒரு பேப்பர் படித்தாலே டிஎன்பிஎஸ்சி பாஸ் பண்ணிடலாம். குரூப் 1 குரூப் 2 எல்லாமே சிம்பிளில். ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் ரெண்டே ரெண்டு பேப்பர், ஒன்று வந்து general studies includes all the school subjects. சிலது வந்து டிகிரி லெவலில் இருக்கும், குரூப் 1 குரூப் 2 எல்லாம். அது படித்தாலே போதும். அதில் பாஸ் பண்ணாலே நீங்கள் ஐஏஎஸ் ஆயிடலாம். ஒரு 10 வருஷம் நல்லா டிசிப்ளினாக ஒர்க் பண்ணிங்கன்னா நீங்கள் ஐஏஎஸ் ஆயிடலாம். கேட்குதா நான் பேசுறது?
Yes sir.
கேட்குதுங்களா? ஸோ அந்த ஃபஸ்ட் எக்ஸாமில் ஒரு பேப்பர் நல்லா படித்தாலே நீ தமிழ்நாடு எக்ஸாமில் பாஸ் பண்ணிடலாம், குரூப் 1 குரூப் 2 பாஸ் பண்ணிடலாம். ஒரு 6-7 வருஷம் நல்லா ஒர்க் பண்ணால் நீங்கள் இவங்களே ஐஏஎஸ் கொடுத்துருவாங்க. அது ஒரு பார்ட். அந்த செகண்ட் எக்ஸாமில் வந்து அந்த ஒரு பார்ட்டில் டிஎன்பிஎஸ்சி எழுது, இன்னொரு பார்ட் வந்து நல்லா படித்தா பேங்க்குக்கு தான் பாஸ் பண்ணிடலாம். ஸோ ஐஏஎஸ் படிக்க ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட் எக்ஸாமில் ஒரு பேப்பர் நல்லா படித்தாலே டிஎன்பிஎஸ்சி பாஸ் பண்ணிடலாம். இன்னொரு பேப்பர் நல்லா படித்தா bank exam, railway exam, SSC எல்லாம் பாஸ் பண்ணிடலாம். சரி, இது பாஸ் பண்ணிவிட்டு செகண்டு போனால் 9 பேப்பர்ஸ் எல்லாமே ஸ்கூல் சப்ஜெக்ட் டிகிரி லெவல் இருக்கும். அதில் பாஸ் பண்ணிட்டோம்னா நீங்கள் அடுத்த இன்டர்வியூ தான். இன்டர்வியூவில் தான் வந்து ஒரு 4 விதமாக 3-4 ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு யாருன்னே உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு அவங்களுக்கு தெரியாது, நம்பர் தான் இருக்கும். ஒருத்தர் சப்ஜெக்ட் பற்றி கேட்பாங்க, ஒருத்தர் ஜென்ரலாக நீங்கள் ஐஏஎஸ் என்ன பண்ணுன்னு கேட்பாங்க, ஒருத்தர் நம்ம ஊரை பற்றி கேட்பாங்க, அதில் ஒரு பிரச்சனையை சொல்லி இது எப்படின்னு சால்வ் பண்ணின்னு கேட்பாங்க. இதுக்கு நம்ம பாசிட்டிவாக பதில் தெரிலன்னு தெரியலன்னு சொல்லலாம், தெரியலன்னு தெரிஞ்சு தெரியலன்னு சொல்லலாம். எங்கள் ஸ்டூடெண்ட் ஒருத்தர் வந்து 4 தடவை எல்லாம் பாஸ் பண்ணி இன்டர்வியூ போயிடும் 4 தடவை. அதுக்கப்புறம் அவர் டிஎன்பிஎஸ்சிக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. என்ன கேட்டாருன்னு சொன்னால் ஒரு தடவை சொன்னார், சார் பின்லாடன் உயிரோடு இருக்காரா இல்லையான்னு கேட்டாங்க, நீங்கள் என்ன பதில் சொன்னீங்க? அதெல்லாம் எதுக்கு சார் நமக்குன்னு கேட்டேன் அப்படின்னு. அதெல்லாம் நம்மளுக்கு எதுக்குன்னு கேட்டாரா? அது தெரியும் தெரியாது, அதான் பதில். அவங்களுக்கு போய் ஆலோசனை சொல்லக்கூடாதுல்ல. எப்பவுமே பார்த்தீங்கன்னா a boss is a boss, a boss is a boss. தமிழ் துறை தலைவராக இருக்கலாம், இல்லை இருக்கலாம், பிரின்ஸிபல் is a principal, சரிங்களா? எல்லா இடங்கள்லையுமே நம்ம அவங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுவோம், நம்ம அவங்க ரெஸ்பெக்ட் பண்ணுவோம். அது ரெஸ்பெக்ட் பண்ணால் காரியம் நடக்கும். A boss is always a boss. Bharathiyar யூனிவர்சிட்டியில் இந்த தி எம்பிஏ கிளாஸில் எழுதி போட்டேன், a boss is always ரைட்னு எழுதி போட்டேன். Boss is always right. ஒருத்தர் எந்திரிச்சார், sir a boss is always wrong அப்படின்னார். வெரி குட், நீங்கள் உங்கள் பாஸ் யாருங்கன்னு கேட்டேன். ஆள விடுங்க சார் அப்படிங்கிறார். ஆள விடுங்க அப்படிங்கிறார். A boss is always right or wrong தெரியாது. Boss is right or wrong, but boss is a boss. ஒரு கடையை ஆரம்பிச்சாருன்னா அவர் தான் தலைவர். அவர் டியூனில் நம்ம ஒர்க் பண்ண முடிஞ்சால் அவர்களே போயிடலாம். நம்ம அவருக்கு போய் அட்வைஸ் பண்ணி மாற்றிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது கல்லூரி நடக்குது, அதுக்குன்னு சில கட்டுப்பாடுகள் விதிமுறைகள் இருக்குது. முடிஞ்சாங்க இருப்பேன், இல்லை வேறு காலேஜுக்கு போயிடலாம். அவங்களுக்கு போய் நம்ம மாற்ற முடியாது. A boss is always right, always wrong நல்ல விஷயம். A boss is a boss. அவங்களுக்கு வேணா நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணலாம், இதெல்லாம் எப்படிங்க அப்படின்னு சொல்லாமே தவிர you cannot order, you cannot boss, become a boss.
இந்த விஷயம். அப்போ டிஎன்பிஎஸ்சியெல்லாம் பாப்பா கவனிங்க. ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் 2 பேப்பர், ஒன்று ஜென்ரல் ஸ்டடீஸ், இன்னொன்று வந்து சிசாட். அந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் ஒழுங்காக படித்தா டிஎன்பிஎஸ்சி பாஸ் பண்ணிடலாம். எனி எக்ஸாம் விஓலேருந்து அது வரைக்கும் வந்துடலாம். இன்னொரு பேப்பர் நல்லா படித்தா railway exam, bank exam pass பண்ணிடலாம், எஸ்எஸ்சி எல்லாம். செகண்ட் பேப்பர் எல்லாம் முடிச்சோம்னா அப்புறம் இன்டர்வியூ பார்ட் தான். இன்டர்வியூ பார்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டன். அது வந்து you must be a very good person. நீங்கள் செலக்டாக வர்றவங்களை பாருங்கள், அவங்க ஒன்றுமே பண்ண முடியாது. ரொம்ப நேர்மையாக தான் இருப்பாங்க. எக்ஸாம்பிள், நம்ம டைரக்ட் எக்ஸாம்பிள் சிவகுரு பிரபாகர், நம்ம கார்பரேஷன் நம்ம சிவகுரு பிரபாகர். நீங்கள் யாராவது ஸ்டூடெண்ட்ஸு ஸ்டாஃப் கூட பார்க்கலாம், ஒரு நாளைக்கு கூப்பிடலாம். இல்லை இன்டர்வியூ அவ்வளோ பெரிய விஷயம். நடைமுறையில் நம்ம பக்கத்தில் இருக்கிற எக்ஸாம்பிள் வரும். அதுபோல் இறையன்பு ஐஏஎஸ் எங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்டு சிபிக்கு ரவிகாந்த் இருக்கார். ஸோ அவங்க என்னென்னா அவங்கள யாரும் வளர்ச்சிட முடியாது. காசுல பணத்தில் அதிகாரம் வளர்த்தவே முடியாது. அவர் வந்து ஏதாவது இதை கூப்பிட்டா வருவார், காலேஜ் ஸ்கூலில் ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பணம் கேட்க மாட்டார். ஆனால் அவங்களுக்கு சொல்லுவார், சார் இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு 4 வீல் சேர் வாங்கி கொடுங்க, 4 டேபிள் வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவார். அவர் வாங்கி பில் அனுப்புவார். ஏமாற்ற முடியாது. கவர்மெண்ட் ஸ்கூலில் சும்மா வந்துடுவார். இதெல்லாம் பெரிய நேர்த்தியாக வாழ்றது. ஒரு சீஃப் செக்ரட்டரி ஆனதுக்கப்புறம் சொன்னார், என்னுடைய புத்தகங்களை யாரும் வாங்கி பரிசளிக்காதீங்கன்னு சொன்னார். நான் அதாவது ஃபங்க்ஷனுக்கு வந்தேன்னா எனக்கு சிம்பிள் வெஜிடேரியன் டயட் போதுன்னு சொன்னார். இதெல்லாம் தான் முன்னுதாரணம். முன்னுதாரணமாக வாழ்கின்ற மனிதர்கள் உலகத்தில் இன்னும் இருக்கிறாங்க. இல்லை வந்து உலகம் நடக்காது. முன்னுதாரணமாக நாம் வாழ்வோமே, எல்லாம் கஷ்டம். நம்மளை இழந்துடாமல் வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கு. நம்மளை வந்து நம்முடைய மேன்மையை நாகரிகத்தை இழந்துடாமல் வாழ்வதற்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, அதை பயன்படுத்திக்கலாம். வேற டவுட் தான் கேளுங்க. உங்களுக்கு நான் சொல்லிட்டு நான் பதில் உங்களுக்கு பதில் சொல்லிட்டுனா ஒரே விஷயம், 3 பார்ட்டு தான். Prelims, mains, interview. Interview பார்ட்டுக்கு தான் பயப்படும். தமிழ் படித்தவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் தராங்க. இப்போ தமிழ் படித்த மாணவர்களுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ப்ரிஃபரன்ஸ் நிறைய மார்க் போடுறாங்க. இறையன்பு தமிழில் முதல் முதல்ல எழுதினார். தமிழ் வந்து நல்ல மொழி என்பது நமக்கு தெரியும். தமிழ் படித்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு உரிய முக்கியத்துவம், அதிக மதிப்பெண் தராங்க. பெரும்பாலும் கிராமத்துல தான் வராங்க. நினச்சி பாருங்களேன், பழனியில் கிராமத்துலேருந்து ஒரு பொண்ணு வெஸ்ட் பெங்கால் கலெக்டர் ஆயிருக்காங்கன்னா நினச்சி பாருங்க. இன்னொரு பொண்ணு கேரளாவில் இப்போ ஒரு வேறு டிபார்ட்மெண்ட் மாற்றிட்டாங்க. ஒரு 3 இயர்ஸ் முன்னால் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் எர்ணாகுளத்தில். அந்த பொண்ணு ரொம்ப சிம்பிளாக வந்திருக்கு. ரொம்ப கருப்பாக பவுடர் கூட போடல. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறாங்க, ஏன் மேடம் நீங்கள் இவ்வளோ சிம்பிளாக இருக்கிறீங்க, பவுடர் கூட போட மாட்டீங்களான்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி சொல்லாங்க, பவுடர் போட முடியாது. தெரியுமா? படிச்சீங்களா அதையெல்லாம்? எஸ், படிச்சீங்களா? அந்த அம்மா சொன்னாங்க, நான் நார்த் இந்தியாவில் ஒரு இது இருக்கு இல்லையா சுரங்கத்தில் எங்கள் அப்பா அம்மாவில் ஒரு பொண்ணு, நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது போவேன். சுரங்கத்தில் வேலை செஞ்சு செஞ்சு நிறைய பேர் மூச்சடைக்க இறந்து போயிட்டாங்க. எங்கள் அப்பா அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. நானும் வந்து இருக்கிற கண்டிஷனில் என்னை ஒருத்தர் இல்லத்தில் எடுத்துகிட்டு போனாங்க. இல்லத்தில் நான் வளர்க்கப்பட்டேன். அப்படியே அவங்க படிக்க வச்சு நான் ஐஏஎஸ் ஆகிட்டேன். நான் எப்படி பவுடர் போடுவேன் அப்படிங்கிறாங்க. நினச்சி பாருங்க, அவ்வளோ எளிமை. ஸோ பதவி வரும் போகும், ஆனால் நீங்கள் எளிமையாக மேன்மையாக இருக்கிறீங்களாங்கிறது தான் முக்கியம். அப்படி இருக்க முடியும் என்றால் நீங்கள் ஐஏஎஸ் வரலாம். யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. தமிழில் ஆ கா சொல்லுவோம் இல்லைங்களா? காவுக்கு கீழே என்ன எழுத்து இருக்கு? ஃபர்ஸ்ட் எழுத்து ஆ, அது கீழே கா, அது கீழே எஸ் சொல்லுவோம். ஞா இல்லை, யாராவது ஒருத்தர். ஆ கா கீழே எஸ். ஆனா முதல் எழுத்து, கீழே வரிசையில் ரெண்டாவது கா, அது கீழே சொல்லுங்க சொல்லுங்க, கரெக்டா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
உயிர்மெய் எழுத்துக்கள் தானே.
ஆமா ஆமா சொல்லுங்க
ஆ க ங.
சொல்லுங்க மேடம், சொல்ற மாதிரி சொல்லுங்க. நான் இல்லை, யா இல்லை, நான்
ஞா இல்ல ஙா. நுங்கு சங்கு அப்படி சொல்லுவாங்க, ஙா.
சரி. நான் தான் பெரிய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்கான ஒரு எழுத்து. நான் நீங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருங்க, அங்கே வாய்ப்பு இல்லையா இப்படி பாருங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருங்க. அங்கேயும் வாய்ப்பு இல்லையா கொஞ்சம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் லீவ் போட்டுருங்க, அதில் அமைதியாக இருங்க, திரும்ப நீங்கள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருங்க. பெரிய பர்சனாலிட்டி. அந்த எழுத்து வந்து பெரிய போல் வளையல, ஞா போல வளை, நீ வளை, ஆனால் உன்னை இழந்து விடாமல் உன்னை வளைக்கணும். ஒரு நீங்கள் ஒரு நல்ல காரியம் பண்ணுறீங்க, உங்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரிகள் வந்து தவறு செய்ய சொல்கிறாங்க, சார் என்னால் முடியாது சார், நீங்கள் பார்த்துக்க, நான் 3 மாதம் லீவு, அவ்வளோதான். நீ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருங்க. இங்கே முடியலையா அந்த பக்கம் பாருங்க, அங்கேயும் முடியல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி திரும்ப நிறைவேற்றணும். வளை நான் போல வளை, மற்றவங்க சொல்ற மாதிரிலாம் வளைஞ்சா எல்லா எச்சி துப்பிட்டு போயிடுவாங்க, மிதிச்சிருவாங்க. ஸோ நம்மளை இழந்து விடக்கூடாது. அன்காம்ப்ரமைசிங் எஸ், அதான் நான் சொல்கிறேன். இது என்னுடைய வாழ்க்கை, நான் அறம் சார்ந்து தான் நடப்பேன். நீ முடிவெட்டீங்களா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அதே மரட்டுத்தனமாக இருக்கக்கூடாது, உலகத்தையும் புரிஞ்சுக்கணும். சில பேர் நமக்கு எதிராக செஞ்சாங்கன்னா அதை புரிஞ்சுக்கணும். அதாவது எந்த நிகழ்வையுமே நீங்கள் ரியாக்ட் பண்ணுறீங்களா ரெஸ்பாண்ட் பண்ணுறீங்களா தான் முக்கியம். ரியாக்ட் பண்ணால் முடிஞ்சது, ரெஸ்பாண்ட் பண்ணி ஜெயிச்சிடலாம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல டைம் இருந்தால் சொல்ல, டைம் இருக்குமா? இருக்கு, 5 மினிட்ஸ். ஆப்ரஹாம் லிங்கன் சொன்ன ஒரு நல்ல செய்தி பார்த்தீங்கன்னா, பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறம் அவர் 15-16 தோல்வி, அவர் ஒய்ஃப் இருந்தாங்க, business failure, paralytic attack, election failure இதெல்லாம் தாண்டி 19வது முறை he become the president of the nation. எத்தனை ஃபெயிலியர்ஸ்ங்க? 18 failure. 19th time he becomes the president of the nation. அப்போ அந்த மைடன் டாக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கன்னி பேச்சு. அது கன்னி பேச்சு ஒரு பேப்பர் எழுதி படிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போது ஒருத்தர் எதிர்கட்சிக்காரர் கேட்குறாரு, லிங்கன் நீங்கள் என்ன ஜாதிங்க அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் என்ன ஜாதிங்க அப்படிங்கிறாரு. லிங்கன் ஒன்றும் பேசலை. ஆளுங்கட்சிக்காரர் சொல்கிறார், சார் நீங்கள் என்ன ஜாதின்னு எங்களுக்கு தெரியும் சார், உங்கள் வாயிலும் சொல்லுங்க அப்படிங்கிறார். நீங்கள் மறைக்க முடியாது, நான் போட்டிருக்கிற ஷூவோட உங்கள் அப்பா எங்கள் அப்பா செஞ்சது அப்படிங்கிறார். நான் போட்டிருக்கிற ஷூவோட உங்கள் அப்பா எங்கள் அப்பா செஞ்சது அப்படிங்கிறார். அப்போ அப்படி முதல்ல எந்திரிக்கிறார், கர்ச்சி இப்படி கண்ணை தொடச்சிட்டு, நீங்கள் ஜாதியை கேட்டதுக்காக நான் அளவில்லை, இந்த மெய்டன் டாக் இந்த ஸ்பீச்சில் எங்கள் அப்பாவின் பெயரை குறிப்பிட மறந்து விட்டேன், நல்ல வேளை நீங்கள் ஞாபகப்படுத்துனீங்க அப்படிங்கிறார். அப்புறம் நீங்கள் என்ன சொன்னீங்க? எங்கள் அப்பா உங்கள் அப்பா செய்த ஷூ நீங்கள் போட்டிருக்கீங்க இல்லையா, என்ன டேமேஜ்? டேமேஜ் இல்லைங்க, வெரி குட். எங்கள் அப்பா காப்லர் தான், ஆனால் பெர்ஃபெக்ட் காப்லர். உங்கள் அப்பா செஞ்சு இன்னும் நீங்கள் போட்டிருக்கீங்களா, பின்னால் ஏதாவது டேமேஜ் தான் கொண்டு வாங்க நான் பண்ணித்தரேன் அப்படிங்கிறார். நான் சரிதான் வைங்களேன். அப்புறம் வந்து சொல்கிறாரு, எங்கள் அப்பா காப்லர், செருப்பு தைக்க தொழில் செஞ்சார், தோட்டத்து வேலைக்கு போவார், வயலில் வந்து மத்தியானம் எல்லாம் லஞ்ச் சாப்பிட்டு தூங்குவாங்க கொஞ்ச நேரம். எங்கள் அப்பா என்ன பண்ணுவாருன்னா மம்டி நல்லா சேரெல்லாம் கழுவிட்டு கறிக்கட்டை எடுத்து ஏபிசி எழுதி தருவார். என்னுடைய எல்கேஜி அங்கே ஆரம்பிச்சுது. எங்கள் அப்பாவின் பெயரை இந்த மைடன் டாக்கில் எழுத மறந்து விட்டேன், குறிப்பிட மறந்து விட்டேன், நல்ல வேளை நீங்கள் ஞாபகப்படுத்துங்க அப்படிம்பார்.
இப்படி இருக்கு பாருங்க, எவ்வளவு பெருமை பாருங்க. அதுக்கப்புறம் வந்து வெளியே நிகழ்ச்சி மீட்டிங் முடிஞ்சது. பேப்பர்காரங்க அவங்களும் கேட்குறாங்க, சார் நீங்கள் செருப்பெல்லாம் சொல்லி காமிச்சிங்க, அந்த ஆள் அசரவே இல்லையே, அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, ஆபிரகாம் லிங்கனை போன்ற மனிதர்கள் நம்மை போல ரத்தத்தாலும் சதையாலும் உருவானவர்கள் கிடையாது, அவர்கள் வேறு விதமான உலகத்தால் ஆனவர்கள் அப்படிங்கிறாங்க. என்ன பதில்? ஆபிரகாம் லிங்கனை போன்ற மனிதர்கள், பாப்பா பாப்பா ஜனனி உனக்கு தான் சொல்கிறேன், ஆபிரகாம் லிங்கனை போன்ற மனிதர்கள் நம்மை போல ரத்தத்தாலும் சதையாலும் ஆனவர்கள் கிடையாது, அவர்கள் வேறு விதமான உலகத்தால் ஆனவர்கள் அப்படிங்கிறார். என்ன உலகம்? இரும்பா, தங்கமா, பிளாட்டினமா, என்ன உலகமா இருக்கும்? யாரும் சொல்லுங்களா பார்க்கலாம். செருப்பெல்லாம் காமிக்கிறாங்க, அழட்டிக்கிறார் அந்த ஆளு. அப்ப என்ன விதமான உலகம்? நம்ம மாதிரி இல்லைங்கிறாங்க. கிண்டல் பண்ணவும் சொல்றார், நம்மை போல உருவானவங்க எல்லாம் வேறு விதமான உலகத்தால் ஆனவர்கள் அப்படிங்கிறது. என்ன உலகமா இருக்கும்? சகிப்புத்தன்மை சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
சகிப்புத்தன்மை.
சகிப்புத்தன்மை அம்மாவுக்கு இல்லை, கைதட்டி சொல்லுங்க. சகிப்புத்தன்மை, தன்னம்பிக்கை, லட்சியம், அந்த உலகத்தால் ஆனவர்கள் அவர் ஒண்ணுமே பண்ணிட முடியாது. அப்படி நம்ம இருக்கணும். யாரு கிண்டல் பண்ணாலும் சரி, என்னுடைய காரியம். அப்புறம் அவர் வந்து கேட்குறாங்க, என்ன சார் செருப்பெல்லாம் வந்து காமிச்சாங்க, நீங்க அழட்டிங்க இல்லைன்னா? எனக்கு 2 லட்சியம் தான். ஒன்று வறுமை ஒழிக்கணும், இன்னொன்று வந்து ஜாதி ஒழிக்கணும். அவங்க கூட சண்டை போடுறதுக்காக இந்த அவைக்கு நான் வரல. என்னோட லட்சியம் என்ன? இந்த நிர்மலா காலேஜ் வந்திருக்கேன், டிகிரி முடிச்சு பிஜி முடிக்கணும், ஐஏஎஸ் முடிக்கணும், அதுதான். வேற எதுக்கெல்லாம் நமக்கு டைம் ஏற்படும். அந்த லட்சியம் தான் நம்ம சரியாக ஃபோக்கஸாக போயிட்டே இருக்கணும். அப்புறம் சொல்றாரு, ஜனநாயகம் என்பது மக்களால், சரிங்க, ஜனநாயகம் என்பது மக்களால் மக்களுக்காக மக்களை ஏற்படுத்தி கொண்ட அமைப்பு என்று நான் சொல்வதற்கு முன்னால் கிரேக்கர்கள் சொல்லியிருந்தார்கள். புரியுங்களா? அதை நான் கடைபிடிக்கிறேன்னு சொன்னார். இன்னொரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, நீங்க நாளைக்கு எல்லாம் திருமணமாகி நாளைக்கு எல்லாம் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கூட நீங்க ஒரு வாய்ப்பு வரும்போது நீங்க நினைக்கலாம். அதாவது நீ என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை உன் எதிரி தீர்மானிக்கிறான், நீ தீர்மானிக்க வேண்டிய விதத்தில் அவன் தீர்மானிக்க கூடாது. உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு யாராவது கேட்டா கோபம் வரக்கூடாது, புரியுதா? சார் எந்த அறிவு கேட்குறீங்க சார், நல்லா தான் பேசிட்டு இருந்தீங்க, என்ன இருக்கு அப்படி வரணுமே தவிர நீ கோபிச்சிட்டீங்களா நான் யார் தெரியுமான்னு ஆகக்கூடாது. நீ என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை உன் எதிரி தீர்மானிக்கிறான், அவன் தீர்மானிக்க கூடாது, நீ தான் தீர்மானிக்க வேண்டும். திருப்பி சொல்லுங்க பார்க்கலாம், சொல்லுங்க. நீ என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை
நீ என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை உன் எதிரி தீர்மானிக்கிறான்.
உன் எதிரி தீர்மானிக்கிறான், அவன் தீர்மானிக்க கூடாது, நான் தான் தீர்மானிக்க வேண்டும்.
அவன் தீர்மானிக்க கூடாது. நான் தான் தீர்மானிக்க வேண்டும்.
இந்த தெளிவு இருந்தா உங்களை யாரையும் எந்த இடத்துல டிஸ்டர்ப் பண்ணிட முடியாது. இந்த தெளிவு. ஒரு புத்தகம் இருக்கு, அருமையான புத்தகம், நிறைய போயிட்டே இருக்கு. நான் சொல்றேன், நீ முதல் மதிப்பெண் வாங்க வேண்டாம் என் மகளே. புத்தகத்தோட பேர் பாருங்க, என்ன பேரு? நீ முதல் மதிப்பெண் வாங்க வேண்டாம் என் மகளே. எல்லாம் வாங்கு வாங்கு வாங்க. ஒரு புத்தகத்தில் சொல்ல, நீ வாங்க வேண்டாம் என் மகளே. அப்படி என்னன்னா, நீ முதல் மதிப்பெண் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நிறைய மார்க் கம்மியாக வந்தால் வேற துறைகள் இருக்கு இல்லையா? டிராயிங் இருக்கு, ஓவியம் இருக்கு, டான்ஸ் இருக்கு, பாட்டு இருக்கு, எத்தனை துறைகள் இருக்கு, விளையாட்டு இருக்கு. விளையாட்டுலாம் கோட்டை இருக்கு, மெடிக்கலுக்கே கோட்டை இருக்கு. அந்த டான்ஸை பத்தி ஒரு பொண்ணு அருமையா டான்ஸ் ஆடு ராஜாவுக்கு முன்னால.
அப்படி எப்படி நீ அதை சொல்கிறாங்க, கலீல் ஜிப்ரான் சொல்றாரு, அந்த பொண்ணு காற்றின் நடனத்தை ஆடினாள், நீரின் நடனத்தை ஆடினாள், தீயின் நடனத்தை ஆடினாள். காற்றின் நடனம், நீரின் நடனம், தீயின் நடனம் ஆடினாள். அப்படி கேட்குறாரு, எப்படி சாத்தியம்னா அந்த பொண்ணை சொல்கிறாங்க, அமைதியாக சொல்கிறேன் சார், ஒரு கவிஞர்னு சொன்னால் அவருடைய ஆன்மா அவருடைய இதயத்தில் இருக்கும் இல்லைங்களா? ஒரு கவிஞருடைய ஆன்மா இதயத்தில் இருக்கும். ஒரு பாடகருடைய ஆன்மா என்பது அவருடைய குரல் இருக்கும். ஒரு நாட்டிய, ஒரு நாடகத்தில் இருக்கக்கூடிய அந்த நடனத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ அவன் ஆன்மா உடம்பு பூரா இருக்கும் அப்படிங்கிற, உடம்பு பூரா இருக்கும், உடம்பு பூரா கவனம் செலுத்த முடியும். அந்த கவனம் தான் நம்மின் மீது கவனம் செலுத்தினால் நம்ம யாரும் எதுவும் பண்ண முடியாது. உங்களுக்கு யார் எனிமி பாப்பா நீங்கள் சொல்லுங்கள், who is your enemy in this world? Yes, no one. அவ்வளோதான். சத்தமாக சொல்லு, யாரும் இல்லை. இதுதான் பெரிய பக்குவம். இந்த உலகத்தில் யாரே ஒருத்தரையாவது நீங்கள் ஒரு பகைவனாக நினைக்க முடியும் என்று சொன்னால் நீங்கள் இன்னும் பக்குவம் அடையவில்லை என்று பொருள். ஒருத்தர் நமக்கு ஆகாமல் இருக்கலாம், இன்னொருத்தருக்கு ஃப்ரெண்டாக இருப்பான், நல்ல காரியம் பண்ணுவான். நமக்கு சில விஷயங்களும் ஒத்து வரல, அவ்வளோதான், ஒதுக்கலாமே தவிர யாரையும் வெறுக்கக்கூடிய ஒரு நமக்கு அந்த உரிமை நமக்கு கிடையாது. குழந்தைகளை எஸ்பெஷலாக திணிக்கிறதுங்கிறதே கூட அதுவே மோசமான விஷயம் தான். எந்த திணிப்புமே நிற்காது, எந்த திணிப்பாக இருந்தாலும் நிற்காது. அறிவுறுத்தலாம், முன்னுதாரணமாக இருந்தால் சாத்தியம். முன்னுதாரணமாக நான் அடிக்கடி சொல்கிறது, குழந்தையை ஓங்கி அடிப்பதற்கு பதிலாக தோளை தட்டுங்க, அடிப்பதற்கு பதிலாக தோளை தட்டுங்க. நீயா, நீ நல்ல பொண்ணாச்சே, நீ நல்ல பையனாச்சே, அவங்க அவ்வளோ குறும்பு இருந்தாலுமே நீயா, நீ நல்ல பையனாச்சே சொல்லி பாருங்க, பையன் வந்துடும் இல்லைங்களா? அது சொல்றதுக்கு நமக்கு ஒரு ஈகோ, நான் அப்பா, நான் அம்மா, என் பிள்ளைய நான் அடிக்காம அப்படின்லாம் அப்படிதான் நிறைய பேர் ஜஸ்ட் பண்ணுவாங்க. அடிச்சுக்கலாம், நீங்கள் அடிச்சிருக்கீங்களா குழந்தைய? அடிச்சிருக்கீங்க நீங்கள்? ஆ, ஏன் அடிக்க மாட்டேங்க? ஏன் அடிக்கிறது? குழந்தையை அடிப்பதே கிடையாது. ஏன்
முதல்ல ஏன் தவறு செஞ்சேன்னு கேட்பேங்க சார்.
பேசுங்க, நீங்கள் குழந்தைங்க சொல்லுங்க.
என் பிள்ளைங்க எப்பயுமே வந்து அம்மா இனிமே செய்ய மாட்டேன்னு சொல்லுவாங்க. இப்போ சப்போஸ் வந்து பால், டீ இந்த மாதிரிலாம் கீழே ஊற்றிட்டாங்கன்னா அவங்களே வந்து ஈர துணி எடுத்துகிட்டு வந்து தொடச்சி அவங்களே போய் அந்த துணியை வாஷ் பண்ணி போடுவாங்க. அதுக்கு முதல்ல நான் சொல்லி தருவேன். நானும் இப்படி தான் முதல்ல ஊற்றினா இந்த மாதிரி செய்வேன்னு நான் சொல்லி தருவேன். எப்பயுமே எதுனாலும் முதல்ல அடிக்க மாட்டேன், கோவப்பட மாட்டேன். அதுக்கு காரணம் கேட்பேன்.
ஆ,
அப்புறம் அது சரியாக இன்னொரு முறை செய்ய வேணான்னு சொல்லுவேன். இரண்டாவது முறை செய்யும் பொழுது கண்டிப்பேன், அடிக்க மாட்டேன். இனிமே இதை செய்ய வேணான்னு. குறிப்பாக அதிகமாக அடிக்கவே மாட்டேன். கண்டிப்பு தான்
அதிகம் அடிக்க
முதல்ல.
மகிழ்ச்சி, பெரிய விஷயம் தான். அதாவது காரணம் தெரிஞ்சுட்டு தவறு செய்வது இயல்பு தான். ஆனால் செகண்ட் டைம் செய்யக்கூடாதுல்ல, தெரியாமல் செஞ்சிட்டோம், செகண்ட் டைம் செய்யக்கூடாதுல்ல. எங்கள் அப்பா சொல்லுவாருங்க, எங்கள் பேசுறது சக்கவந்துங்க. எங்கள் அப்பா வந்து ரொம்ப எளிமையான மனிதர், சொல்லுவார், யாருக்கும் கெடுதல் பண்ணிடாதீங்கப்பா, தெரியாமல் பண்ணிட்டீங்களா கால் தொட்டு மன்னிப்பு கேட்டுருங்க, தவறு பண்ணிட்டோம் கால் தொட்டு மன்னிப்பு கேட்டுருங்க, யாருக்குமே மனசார கெடுதல் நினச்சிடாதீங்க, செஞ்சிடாதீங்க அப்படிம்பார். இதுதான் படிப்பு. இதுதான் 3ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு. ஆனால் மிக பிரமாதம் மிஷினாலையும் சொல்லி கொடுத்துருக்காரு.
பெரிய விஷயம்தான். முன்னுதாரணமாக அப்பா இருந்தால், அதாவது ஒரு தனி மனிதன் என்பவன் மரபாலும் சூழலாலும் உருவாக்கப்படுகிறான். அதான் சிக்மண்ட் ஃப்ராய்டு மனோதத்துவம். தனி மனிதன் என்பவன் மரபாலும் சூழலாலும் உருவாக்கப்படுகிறான். மரபு என்பது அப்பா அம்மாவோட சீர் தான் பெரும்பாலும், சூழல்ங்கிறது ஆசிரியர்கள் எல்லாமே, படிப்பு, இதெல்லாம் வந்து சரியா இருந்ததுன்னா வந்துடலாம் நீங்கள். ஸோ நல்ல மனிதர்களாக பெரிய பெரிய சமூகத்தினுடைய மிகப்பெரிய ஆளுமைகளாக நீங்கள் வர வேண்டும் என்று மனமாற மனமாற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.